இந்த பூமியிலே உலகத்திலே சாகா வரம் பெற்றவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்றால் இருக்கிறார். ஒரே ஒருவர்தான். அவருக்கு பல பெயர்கள் உண்டு. யார் அவர்கள் என்றால் இறைவன், கடவுள், பரமபிதா என்று இன்னும் பல பெயர்கள். அவரவர்கள் மதத்திற்கு தகுந்தாற்போல் அவர்கள் பெயர்களை அல்லாஹ் என்று கூட சொல்வார்கள். இப்படி பல பெயர் வைத்திருக்கிறார்கள். இவர்கள் எப்பொழுதுமே சாகவே மாட்டார்கள். அதனால்தான் அவர்களில் அவர் சாகா வரம் பெற்றவர்கள். ஆனால் மனிதர்கள் இறந்து விடுவார்கள். ஆறிலும் வயது, ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு என்று பொதுவாக அப்படி ஒரு சொல்வதுண்டு. ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு என்று. ஏனென்றால் இந்த வாழ்க்கை நிலையற்றது. அந்த வகையில் எனக்கு தெரிந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவர் இருக்கிறார். நூற்றி இருபத்தி ஒம்பது வயது. கேரளாவிலே ஒருவர் பேட்டி கண்டார். அந்த பேட்டியை பார்த்துவிட்டுத்தான் நான் சொல்கிறேன். அவர் நூற்றி இருபத்தாறு வயது இருக்கும் பொழுது டெல்லிக்கு சென்று அவருக்கு பரிசு கொடுத்தார்கள். அதுபோல இன்னும் பலர் இருக்கிறார்கள். பாப்பம்மா என்ற ஒருவர் இருக்கிறார்கள். இன்னும் பலர் இருக்கிறார்கள். ஆனால் இவர் இன்றளவும் உயிரோடு இருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இன்றும் யோகா பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் திருமணம் செய்து கொள்ளாதவர். அவருடைய ரக அவருடைய உடலின் ரகசியம் அதுதான் என்று நீங்கள் கருதலாம். அதற்கும் அப்பாலும் இருக்கிறது. அவர் யோகா செய்வர் மட்டுமல்ல, அவர் ஒரு பிராமணரும் கூட. பிராமணரிலே ஐயங்கார், நாமம் போட்டிருப்பவர். குள்ளமாக போய்விட்டார். கொஞ்சம் உயரமாக இருந்தவர் கொஞ்சம் குனிந்து குள்ளமாக போய்விட்டார். இன்றளவும் யோகா பயிற்சி செய்கிறார். பலருக்கு சொல்லித் தந்து இருக்கிறார். அவருடைய உணவு பழக்க வழக்கம் கஞ்சி தான். வேறு திடமான சாப்பாடு எதுவும் கிடையாது, கஞ்சி தான். அதனால்தான் இந்த வாழும் மனிதர் இவர்தான் நூற்றி இருபத்தி ஒம்பது. அவரை பற்றி இந்த பேட்டி வரும்பொழுது அவருக்கு வயது நூற்றி இருபத்தாறு, மூன்று வருடங்கள் கடந்து விட்டது. அதை இந்த காணொளி பார்த்த பிறகு அதை எனக்கு உறுதியாகிறது.
ஆனால் வரலாற்றிலே பலர் நூறு வயது கடந்தவர்கள் இருக்கிறார்கள். நூற்றி முப்பத்தி ஏழு ஒரு பாட்டியும் ஒரு தாத்தாவும் சீனாவில் வாழ்ந்தது. அதனுடைய படங்கள் எல்லாம் என்னிடம் இருக்கிறது. அதுபோல ராமானுஜர் நூற்றி இருபது வயது வரை வாழ்ந்தார். நூற்றி இருபது வயது ராமா.